Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிளவுஸ் கட்டிங்க்கு 10 நிமிஷமே போதுங்க. அதுக்கும் வந்து குறைவான டைம்லேயும் நம்ம வந்து பிளவுஸ் கட்டிங் வந்து பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கஸ்டமருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு ஒரு அரை இன்ச் இறக்கம் வைக்கணும், பின் கழுத்தும் முன் கழுத்தும் ஒரு அரை அரை இன்ச் இறக்க வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஆம்கோல் கிட்ட இருந்து கீழே இடுப்பு வரையும் வந்து கொஞ்சம் ஒரு தையல் டைட் பண்ணணும். ஏன்னா அளவு ப்ளவுஸில் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே நான் வந்து கேட்டு எழுதி வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம அப்போ தான் வந்து நம்ம அளவு நிறைய பேத்துக்கு கட்டிங் போடுறப்ப நம்ம வந்து மறந்துடாமல் இருக்க முடியும். அதுக்காக தான் நான் பார்த்த பெஸ்ட்டு கட்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுறது, இல்லைன்னா வந்து எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய கட்டிங்லாம் டிஃப்ரெண்ட் நிறையா விதமாக இருக்குது கட்டிங். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸை வச்சு கட் பண்ணுறது தான் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஒர்க்கு. அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா நான் இவ்வளோ நாளாக அளவு ப்ளவுஸ் மட்டும்தான் வச்சு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் வந்து அளவு எல்லாமே வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத நான் வந்து செக் பண்ணுறதே வந்து கிடையாது. ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் டீட்டெயிலாக எப்படி வந்து அளவு ப்ளவுஸை எடுத்து அளவு போடுறது அப்படின்னு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து உங்களுக்கு பரவாயில்லை இந்த மெத்தட் அப்படிங்கிறது தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் கைக்கு வந்து அளவு எடுத்திருக்கிறேன். சப்போஸ் இதில் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா அதுக்காக சொல்கிறேன். நான் வந்து நிறையா பிளவுஸ் கட்டிங் வந்து வீடியோ போட்டிருக்கிற அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 2 டேஸ் முன்னாடி நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க வந்து புது கஸ்டமர் கொடுத்துருக்குறாங்க, அவசரமாக கேட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அவங்க தான் வந்து திருப்பியும் இந்த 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 கரெக்ஷன்லாம் சொல்லி இன்னும் 2 ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இன்றைக்கி சண்டே தான் வந்து நான் காலையில் கட் பண்ணுறேன். ஈவினிங் வந்து டெலிவரி கொடுக்கணும். இதை வந்து கட் பண்ணி உடனே ஸ்டிச் பண்ணி எடுத்து நைட் வந்து டெலிவரிக்கு கொடுத்து விட்டுருவேன். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல எல்லாமே வந்து அப்படியே அளவு போட்டு அப்படியே கட் பண்ணிடுறது. ஆனால் வந்து இப்போல்லாம் எல்லா அளவும் மெஷர்மெண்ட்டுமே வந்து மார்க் பண்ணி எவ்வளோ இருக்குது அப்படின்னு டேப் வச்சு அளந்து பார்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதத்துலேயுமே வந்து ஸ்டிச் பண்ண தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான். இப்போ மெஷர்மெண்ட் எடுத்து யாராவது ஸ்டிச் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டாலும் அவங்களுக்கும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அளவு ப்ளவுஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுவீங்களான்னு கேட்டாலும் அளவு ப்ளவுஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி எல்லா விதத்துலேயுமே நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா ஒரு தொழில் எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு அதில் எல்லாமே தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்ம அதில் வந்து சக்ஸஸ் ஆகவே முடியும். அதுக்காக தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். கை வந்து 7.5 இன்ச் இருந்தது. இப்போ நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் போட்டு தான் வந்து மேலேருந்து 3 இன்ச் இறக்கம் வச்சு கட் பண்ணணும். அதே மாதிரியே வந்து கரெக்டாக அந்த 3 இன்ச் இருக்குதா, இந்த குடஞ்ச பக்கத்துக்கு இருக்கிற இடைவெளி எவ்வளோ இருக்குது, ஒரு அரை இன்ச் டு முக்கால் இன்ச்சுக்குள்ளார இருக்குதா, அந்த மாதிரி மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன். அதே மாதிரி நீங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு அளவு போட்டாலுமே நீங்கள் எடுக்கிற அளவு எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் வந்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து ப்ளவுஸ் கட்டிங்க்கு இது யூஸ் பண்ணுறதே கிடையாது, இன்ச் டேப் யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஒன்லி வந்து அளவு ப்ளவுஸ் மட்டும்தான். இது வந்து கீழே இருக்கிறது ரெடி அளவு. நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து ஒரு அரை இன்ச் இடுப்பு இறக்கம் வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி கழுத்தும் வந்து ஒரு அரை இன்ச் இறக்கிக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அரை இன்ச் மேலே இறக்கி அரை இன்ச் கீழே இறக்கிக்கிறோம். இப்போ இதுதான் வந்து இந்த ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட். சென்டர் பாயிண்ட் எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா சைடில், அந்த ரெண்டு டாட்டையும் எடுத்து வச்சு அந்த இடத்துல வந்து சென்டராக மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது சென்டர் பாயிண்ட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் ரெண்டையும் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, ஷோல்டர் ஜாயின் பண்ண ரெண்டையும் வந்து கரெக்டாக ஒன்றா வச்சுருந்தோம் அப்படின்னா அது வந்து அதோட சென்டர் பாயிண்ட் வந்து வந்துடும். மேலே கழுத்தோட சென்டர் பாயிண்ட், கீழே இடுப்போட சென்டர் பாயிண்ட் பார்த்து அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு ப்ளவுஸோட உயரம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். டாட் பிடிச்சிருக்கிற இடத்துலேருந்து மார்க் பண்ணோம் அப்படின்னா ரெடி அளவு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ நம்ம எடுத்த சென்டர் பாயிண்ட் அளவுக்கு கரெக்டாக அளவு ப்ளவுஸ் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நெக் போர்ஷன் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு வரைஞ்சி நெக்கு வந்து வரைஞ்சிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு அன்இவனாக வந்தது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து ஸ்கேல் வச்சு கரெக்டாக வரைஞ்சிக்கலாம். அடுத்தது ஒரு கால் இன்ச்சு தள்ளிக்கோங்க. மேலே கால் இன்ச்சு தள்ளிட்டு இந்த சைடும் ஆம்கோல் கிட்டேருந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளிக்கோங்க. இந்த சைடு சென்டர் பாயிண்ட் நம்ம வந்து வச்சோம் இல்லைங்களா, அந்த சென்டர் பாயிண்ட் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு ப்ளவுஸை கரெக்டாக வச்சுட்டு கரெக்டாக இந்த சைடு எல்லாமே எடுத்து விட்டுட்டு இப்போ ஆம்கோல் கிட்ட ஒரு கால் இன்ச் மேலே பார்த்த மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஆம்கோல் வளைவு எப்படி எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆம்கோல் கிட்ட நம்ம 3 விரலை வச்சுட்டு அந்த இடத்துல வந்து அப்படியே திருப்பி விட்டுட்டு அந்த 3 விரலுக்கு நேராக ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஆம்கோல் வளைவு வந்து நமக்கு வந்து வந்துடும். இப்போ எடுத்த அளவு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நெக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச் கீழே இறக்கம் கேட்டிருந்தாங்க, அந்த இறக்கம் மட்டும் கொடுத்துட்டு சேம் அதே அளவுக்கு நான் வந்து வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு இப்போ ஆம்கோல் அளவு இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோடு போட்டு விட்டுடலாம். கோடு போட்டதுக்கு அப்புறமேலே இப்போ வந்து நான் இது எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குதுன்னு அளந்து பார்க்குறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ரெடி அளவு எனக்கு வந்து 10 கிட்ட வருது. மேலேருந்து கீழே வரையும் பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு இறக்கம் 15 சென்டிமீட்டர் வந்து வருது. நம்ம வந்து இந்த ப்ளவுஸ்லாம் இடுப்பு இங்கே வந்து கீழே எடுக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த 13.5 வரையும் வச்சுட்டு அந்த 13.5லேருந்து 8 இன்ச்சுக்கு வச்சோம் அப்படின்னா சரியாக இருக்கும். நாங்கள் அதே மாதிரி 13.5 வரையும் வச்சுட்டு மேலே 8 இன்ச்சுக்கு வந்து வந்துருச்சு. இந்த ஆம்கோல் வளைவு 1.25 இன்ச் வந்து வந்தது. இது வந்து கிட்டத்தட்ட 36 இன்ச் ப்ளவுஸ் அப்படின்னு நினைக்கிறேன். கழுத்து வந்து 2.75 இருக்குது, ரொம்பலாம் அகலமாலாம் இல்லை.
கரெக்டாக கச்சிதமாக இருக்குது. 2.75 இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2.75 இன்ச். நமக்கு வந்து ஃப்ரண்ட் பக்கம் வந்து 10 இன்ச் வருது அப்படின்னா அப்போ நமக்கு வந்து 40 வரும். அப்போ 36 இன்ச்சு சைஸு அப்படின்னு நான் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 36 இன்ச்சு சைஸ் வரவங்களுக்கும் வந்து பேக்கில் வந்து 10 இன்ச்சு தான் நம்ம வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடை. நீங்கள் இப்போ தான் வந்து கட்டிங்கெல்லாம் பழகுறீங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸை வச்சு ஃபஸ்ட்டு கட்டிங் போட்டு பழகுங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். மற்றபடி மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் கூட்டி கழித்து அந்த மாதிரியெல்லாம் போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். வேண்டாம் போதும் அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம வந்து அளவு போட்டுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கிராஸ் கட்டிங் தான் வந்து போட்டிருக்கிறாங்க. அதனால கிராஸாக வந்து எடுத்துக்கிறேன். நம்ம கிராஸ் கட்டிங் கரெக்டாக எடுத்தால் மட்டும்தான் டாட்ஸ் பிடிக்கும்போது கஸ்டமருக்கு கிராஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் அந்த லைனிங் ப்ளவுஸ்லாம் தைக்கும்போது மேல் துணி தூக்கிட்டு இருக்கு, தூக்கிட்டு இருக்கு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வருது. நம்ம வந்து எப்படி தைச்சாலுமே வந்து மேல் துணி தூக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வருது இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னா நம்ம வந்து எடுக்கிற கிராஸ் கரெக்டாக இல்லாதது தான் காரணம். நம்ம லைனிங்லேயும் கிராஸ் கரெக்டாக எடுக்கணும், ப்ளவுஸ் கிளாத் மெயின் கிளாத்லேயும் கிராஸ் வந்து கரெக்டாக எடுக்கணும். அதே மாதிரியே ப்ளவுஸை நல்லா நீட்டாக கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக் போர்ஷன் கிட்ட நம்ம எப்படி பேக் நெக் எடுத்து வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு 1/4 இன்ச்சு தள்ளி இந்த பக்கம் 1/4 இன்ச் விட்டோமோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. ஆம்கோல் வளைவும் அதே மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு 3 விரலை வச்சுட்டு அப்படியே பேக்கில் வந்து நம்ம திருப்பி விட்டுட்டு அந்த 3 விரல் இருக்கிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும். பட்டி பார்த்திங்க அப்படின்னா அந்த கீழே வந்து இந்த இடத்துல மேலே ஒரு 1/4 இன்ச் விட்டுருங்க, கீழே பட்டிக்கு கீழே ஒரு 1/4 இன்ச் விட்டுருங்க. விட்டுட்டு அடுத்தது இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணுறோம் ப்ளவுஸில். அதே மாதிரி மேலேருந்து கீழே வரையும் வச்சு கரெக்டான வளைவு கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்டர் பாயிண்ட் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பேக் நெக்கை விட ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் கம்மி பண்ணிக்கிறேன். கஸ்டமர் வந்து கீழே ஒரு 1/4 இன்ச் இறக்கமும் கேட்டிருந்தாங்க, 1/2 இன்ச் இறக்கம் கேட்டிருந்தாங்க, முன்கழுத்து 1/2 இன்ச் இறக்கம். இது பார்த்திங்கன்னா நமக்கு 13 வருது முன்னாடி கப் சைஸ் ஷேப்பு இறக்கம். 36 இன்ச்சுக்கு 13, 13.5, 14 அந்த மாதிரி எல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அது அவங்களோட பாடியை பொறுத்து இருக்குது. இந்த சைடு வந்து 1.75 இருந்தது, இந்த சைடு வந்து 1.5 இருந்தது இறக்கம். மற்றபடி பார்த்திங்க அப்படின்னா சேம் எல்லாமே ஒரே அளவு தான். நெக் போர்ஷனில் மட்டும் கழுத்து ரொம்ப அகலமாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா இது பார்த்தாலே தெரியுது ரொம்ப அகலமாக இருக்குது அப்படின்னு. நான் கட் பண்ணுற கிளாத்தும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு பனியன் கிளாத் மாதிரி நல்லா லூஸ் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம போடுறதே வந்து கிராஸ் கட்டிங் தான். அப்படி போடும்போது இன்னுமே எக்ஸ்ட்ராவாக நமக்கு வந்து அது லூஸ் கொடுக்க தான் வந்து செய்யும். அதனால் ஒரு 1/4 இன்ச் மட்டும் கழுத்து பக்கத்தில் நான் வந்து கம்மி பண்ணிக்கிட்டேன். பண்ணிவிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறமேலு கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் வந்து கழுத்து கஸ்டமர் வந்து லூஸ் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா என்ன ரீசன்னு பாருங்கள். அவங்களோட பாடிக்கு ஏற்ற அளவுக்கு வந்து அந்த அவங்களோட எத்தனை இன்ச் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு கழுத்து வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு சிலர்லாம் பழைய ப்ளவுஸே தான் அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு கொடுக்கும்போது சேம் அதே அளவையே தான் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து அவங்க வந்து கொஞ்சம் கூடுதலாக இழைச்சி ஏறுனாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கணும். அதுக்காக தான் இப்போ நம்ம பேக் பார்ட் ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டையுமே வந்து கட் பண்ணனதை இந்த மாதிரி ஒன்று போல் வச்சு பார்த்துக்கோங்க. கட்டிங்கில் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து நமக்கு ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். பார்க்கும்போது பாருங்கள், முன்னாடி குடஞ்ச பக்கம் கரெக்டாக வந்துச்சு, ஷோல்டர் கிட்ட கரெக்டாக வந்துருச்சு, அதுக்கப்புறம் இந்த ஆம்கோல் கிட்ட சைட் ஜாயின் பண்ணுறதும் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இதில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். சப்போஸ் இதில் ஏதாவது மிஸ்டேக்காக இருந்தது அப்படின்னா, ஒருவேளை நமக்கு வந்து ஆம்கோல் கிட்ட குடையாமல் இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து குடஞ்சி வெட்டிக்கணும். அதுவும் இல்லாமல் அந்த சைட் ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஒன்று போல் ஈவனாக வருதா 4 கிளாத்தும் அப்படின்னு பார்த்துட்டு, சப்போஸ் அது வரல அப்படின்னா அதை வந்து ஈவன் பண்ணி நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். எது வந்து கீழால இருக்கோ அந்த அளவுக்கு வந்து மேலால் இருக்கிறத கம்மி பண்ணி கொண்டு வந்துக்கணும். இப்போ நான் வந்து கொக்கி பீஸ் we piece எடுத்துக்கிட்டேன். கொக்கி பீஸ் we பீஸ்க்கெல்லாம் எவ்வளோ அளவு வைப்பீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் வந்து இந்த மாதிரி கழுத்து போர்ஷன் கட் பண்ணுறது போக மீதி துணி வருது இல்லைங்களா, அதை வந்து அப்படியே நான் கொக்கி பீஸ் we பீஸ்க்கு எடுத்துக்கிறேன். இப்போ மீதி இருக்கிற கிளாத்தை டபுளாக ஃபோல்டு பண்ணி இதை நான் வந்து பட்டிக்கு எடுத்துக்கிறேன். பட்டிக்கு எடுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸை வச்சு தான் எடுப்பேன். இதில் வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிவிட்டு மீதி தேவையில்லாத பீசஸ் எல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து கீழே வந்து நான் எப்பயும் மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச் விடுவேன். அதே மாதிரியே மேலேயும் ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்திக்கிறேன். இந்த சைட்லேயும் அப்படி தான் மேலே ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்திட்டு கீழே வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 4 தையலுக்கான துணி அளவையும் விட்டுட்டு மீதி இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் 2 கிளாத் போதும் அப்படின்னா இதையே வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக வேணும் அப்படின்னா நடுவில் ஏதாவது இன்னும் கொஞ்சம் கிளாத் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். அடுத்தது இன்னும் கிராஸ் பீஸ் மட்டும் கட் பண்ணோம் அப்படின்னா போதும். நமக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதும் வந்து கரெக்டாக கட் பண்ணணும். ஏன்னா கழுத்து நம்ம வந்து தைக்கும் போது நமக்கு அது வந்து பிதுங்கின மாதிரி தூக்குன மாதிரி எல்லாம் தெரியுது இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாம் கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம கிராஸ் வந்து கரெக்டாக பார்த்து கட் பண்ணணும். நமக்கு அந்த கிராஸ் கரெக்டாக வரல அப்படின்னாவே நம்ம கழுத்து போர்ஷனில் வச்சு தைக்கும் போது நமக்கு அந்த அது வந்து கரெக்டாக ஃபோல்டிங் ஆகி வந்து வராது. அதனால தான் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வர்றதுக்கான காரணம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ப்ளவுஸில் கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு அது ஏன் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம அதை வராத மாதிரி வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன். நான் பார்த்த கட்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங் ரொம்ப ரொம்ப ஈஸி. ப்ளவுஸை வச்சு கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து புரிஞ்சுக்கவும் முடியும். அதனால இப்போ தான் நீங்கள் ஸ்டார்டிங்கில் யாராவது வந்து கட்டிங் பழகுறீங்க அப்படின்னா ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் வச்சு கட்டிங் பண்ணி பழகுங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பழகிட்டு கூட நீங்கள் தொடர்ந்து வந்து அப்படியே அதெல்லாம் கற்றுக்க முடியும். இந்த வீடியோ எனக்கு உங்களோட ஷேர் பண்ணதில் நான் எனக்கு ரொம்பவே ஹாப்பி.